ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம வந்திருக்கிறது நம்ம கோயம்புத்தூர்ல இப்ப ரொம்ப பாப்புலரா பேசப்படுற நம்ம செம்மொழி பூங்காக்கு தான். வீக்கெண்ட்ல வந்தா கூட்டமா இருக்கும்னு வீக் டேஸ்ல தான் நம்ம வந்திருக்கோம்.
வணக்கம் Coimbatore. Again one of the pride of Coimbatore நம்ம செம்மொழி பூங்கா. அங்கதான் இன்னைக்கு நம்ம வந்திருக்கோம். சோ உள்ள போய் பார்க்கலாம்.
சோ வீக் டேஸ்ல தான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கூட்டம் ரஷ் எல்லாம் இருக்காதுன்னு ஸ்கூல் கிட்ஸ் எல்லாம் வந்துட்டு இருக்காங்க. செம்மொழி பூங்கா என்ட்ரன்ஸ்லயே பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரோஸ் கார்டன் வச்சு செம்ம சூப்பரா இருந்தது. அதுக்கப்புறம் அங்க இருக்கிற இந்த பில்டிங் இதுதான் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஆபீஸ் ரூம், லைப்ரரி அப்படி இப்படின்னு எல்லாமே லொகேட் ஆயிருக்கு. டிக்கெட்டும் நம்ம அங்கதான் வாங்கி ஆகணும். ஸ்நாக்ஸ் எல்லாம் உள்ள அலௌட் கிடையாது. சோ அதுக்கான வெண்டிங் மிஷின் தான் இப்ப நம்ம பார்த்தோம். அதுல இருந்து நீங்க காசு போட்டு எடுத்துக்கலாம். அப்புறம் டிக்கெட் கவுண்டர் இப்போதைக்கு செம நீட்டா இருக்கு, இனி எப்படின்னு தெரியல. அப்புறம் சில்ட்ரனுக்கு ஃபைவ் ருபீஸ் அண்ட் அடல்ட்டுக்கு பிப்டீன் ருபீஸ் டிக்கெட். அதை தவிர கேமரா ஷூட்டிங் இதுக்கெல்லாம் நீங்க வந்து தனித்தனியா பே பண்ண வேண்டி வரும். அது அந்த போர்டுல இருக்கு, கொஞ்சம் பாஸ் பண்ணி பாருங்க. என்டர் ஆகும்போது பெருசா இம்ப்ரெசிவா இல்லைங்க. பட் உள்ள போக போக நிஜமாவே சொல்றேன், நம்ம கோயம்புத்தூர்ல தான் இருக்குமா இல்ல ஊட்டியில இருக்கமாங்கிற அளவுக்கு அவ்வளவு சூப்பரா இருந்தது. பெரியவங்கனால கண்டிப்பா நடக்க முடியாது. பேட்டரி கார்ஸ் அலௌடுங்க. ஒருத்தருக்கு டென் ருபீஸ் வாங்குறாங்க. அதுல நீங்க போனீங்கன்னா ஃபுல்லாவே சுத்தி காட்டிடுவாங்க. இதுவும் நாங்க போன நேரம் ரொம்ப பியூட்டிஃபுல்லான கிளைமேட்டுங்க. மைல்டா ஒரு ட்ரிஸ்லிங், அதுல ஃப்ரெஷ்ஷான அந்த ஃபிளவர்ஸ் சான்ஸே எல்லாம் அவ்வளவு சூப்பரா இருந்தது. ஏற்கனவே கலர்ஃபுல்லா இருந்த இந்த கார்டன் எல்லாம் பாத்தீங்கன்னா இன்னும் கலர்ஃபுல்லா மாறிடுச்சு அந்த மழைக்கு. அப்புறம் இந்த beautiful lily and lotus ponds அவ்வளவு சூப்பரா இருந்தது. சோ இந்த ஸ்டெப்ஸ்ல உட்கார்ந்து நீங்க இதை அழகா ரசிக்கலாம். கொஞ்ச தூரம் உள்ள வந்தீங்கன்னா இந்த செல்ஃபி ஸ்பாட், நிறைய செல்ஃபி ஸ்பாட் இருக்குங்க. அப்புறம் இந்த கிரீனரி ரொம்ப அழகா இருந்தது பார்க்க. இதை தொடர்ந்து அழகான ஒரு டெசர்ட், அழகா இருக்கே விடுவாங்களா, எல்லா இலையிலயும் உங்க பேரை பதிச்சுட்டாங்க. அடுத்தது குட்டீஸ்க்கான ஸ்பாட். எக்ஸிபிஷன்ல இருக்க அவ்வளவு த்ரில்லிங்கான கேம்ஸும் இங்கேயே கொண்டு வந்துட்டாங்க. இதுக்கு நீங்க தனியா டிக்கெட் வாங்கணும். வீக் டேஸ் அதுவும் ஆஃப்டர்நூன் டைம் அப்படிங்கறதுனால பெருசா கூட்டம் எல்லாம் இல்லைங்க, ரொம்ப ஃப்ரீயாவே தான் இருந்துச்சு. பக்கத்திலே ஓபன் பண்ணாத அனுபவ அங்காடின்னு ஒண்ணு இருந்துச்சு. விளையாடியாச்சு, குழந்தைங்களுக்கு பசிக்கும்ல, அதுக்கான உணவகம் தான். இங்க பாத்தீங்கன்னா டிஃபரெண்ட் டிஃபரெண்ட் ஹோட்டல்ஸ் எல்லாம் இருந்துச்சு. நாங்களும் இங்க சாப்பிட்டோம். ஃபுட் எப்படி இருந்தது, அஃபோர்டபுளா இருந்ததுன்னு பார்ட் டூ வீடியோல பாக்கலாம். சில்லுன்னு பாக்கடமெல்லாம் பச்சை பசேல்னு இருந்துச்சு. அங்கங்க உங்களுக்கு ட்ரிங்கிங் வாட்டரும் வச்சிருக்காங்க. ஹானஸ்டா சொல்ல போனா வர்த் த மணி. ஃபுல்லா சுத்தி பார்க்க முடியலங்க, டயர்ட் ஆயிடுச்சு. பைசா செலவு இல்லாம என்ஜாய் பண்ண சரியான ஸ்பாட். கண்டிப்பா உங்க குழந்தைங்களோட வந்து பாருங்க.